நடத்திய சமய சமூக நல்லிணக்க மாநாடு இந்த மாநாட்டில் பல்வேறு தகவல்களை மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் மக்களுக்கான நாளைய தமிழகத்திற்கான அனைத்து சமுதாயங்களும் ஒன்றிணைவதற்கான விஷயங்களை எல்லாம் பேசினார்கள் அதெல்லாம் இந்த திமுக அரசு திமுக அமைச்சர்கள் எல்லார காங்கிரஸ் திமுக கூட்டணி இருக்கிற எல்லாருக்கும் செவிடங்காதல சங்கா இந்த நேரத்துல வழக்கறிஞர் சுதா நாடாளுமன்ற உறுப்பினருக்கு மட்டும் இது எல்லா அவர்களுக்கு மனஞ்சிடுச்சு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் அவங்க காதல விழுந்துருச்சு அது என்ன யாரோ ஒருவர் எங்கிருந்தோ வந்தார் அப்படின்னு சொல்லி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லிவிட்டதாக இவரும் ஒருமையில் அவரை பேச துணிகிறார் ஒரே ஒரு கேள்வி என்ன சொல்ல வந்தாருங்கிறத உங்கனால அடிப்படையா சுத்தாந்தமா புரிஞ்சுக்க முடியலையா லட்சம் மக்களை ஒருங்கிணைத்து கும்பகோணத்தில் கூட்டி வைத்த மா க ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்து பேசுகிற போது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதை என்ன இவ்வளவு மக்களின் பேராதரவை பெற்றிருக்கிற இந்த மா க ஸ்டாலின் இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக வந்திருக்க வேண்டும் ஆனால் ஒருவர் இங்கிருந்தோ வந்தவர் இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு இருக்கு அப்படி ஒன்றே இல்லையே திமுக கூட்டணி தயவில் நீங்கள் சீட்டு வாங்கி வென்று இருக்கிறீர்கள் சரி வென்றது விடுங்க சீட்டு வாங்கும் என்ன நடந்தது உங்க கட்சியினரையே உங்களுக்கான வாக்காளர் பட்டியல் அறிவித்த உடனேயே வேட்பாளர் பட்டியல் அறிவித்த உடனேயே உங்க வீட்டு முன்னாடி நின்று இந்த வேட்பாளர் வேண்டாம் என்று சொன்னது மக்கள் இல்லை யாரும் இல்ல உங்க கட்சிக்காரவங்க அப்ப உங்க சிக்கு வேணான்னு தூக்கி எறிய தயாரா இருந்தவ கூட்டணி தர்மத்துக்காக திமுக நிறுத்தி ஜெயிக்க வச்சிருக்குது அவ்வளவுதான் விஷயம் நீங்க இந்த மண்ணின் மைந்தர் இல்லையே எப்படி சொல்ல முடியாது நீங்க இதுல எங்க ஒப்பீட்டு ரீதியாக போறீர்கள் திருமுக சௌமியா அன்புமணியோடு ஒப்பீடு ரீதியாக போகிறீர்கள் சரி அவர்களும் சென்னையிலிருந்து தான் வந்தார்கள் எங்க தருமபுரி பாட்டாளி மக்கள் கட்சியின் கூட்டையாக எத்தனை ஆண்டு காலம் இருந்திருக்கிறார்கள் இந்த மக்களின் ஒவ்வொருவரிடமும் தொடர்புடன் இருந்திருக்கிறது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் மட்டுமல்ல பின் குலத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கான் நீங்க சொல்றீங்க முப்பது வருஷமா நான் ஊடகத்துல இருந்தேன் ஊடகத்துல ஊடகத்தின் வழியாக எங்களை எல்லாரும் பாருங்க எங்களுக்கு எல்லாம் தெரியாதுங்க கேட்டு பாருங்க ஊடகத்தின் வழியாக பேசித்தான் நீங்க வந்திருக்கிறீங்க ஆனால் செயல்பாட்டில் மக்களோடு இருந்து கொண்டு மக்கள் தொலைக்காட்சி பசுமை தாயகம் மூலமாக தமிழகத்தில் இரண்டு ரெண்டு கோடிக்கும் கூடுதலான மனங்களை நடுவதற்கான எல்லா செயல்பாடுகளையும் ஏன் ஐநா சபை வரைக்கும் சென்று பெண்ணிய பிரச்சனைகளையும் கிராமப்புறத்து பெண்ணிய பிரச்சனைகளையும் பேசக்கூடிய நபராக இருக்கிற சௌமியா அன்புமணி நீங்கள் யார் எங்க வேணாலும் நின்றுட்டு போட்டுக்க அதெல்லாம் எங்களுக்குலாம் கவலையே இல்லை நீங்கள் அந்த மக்களுக்கான நல்லவராக இருக்கிறீங்களாங்கள மட்டும்தான் கேள்வி அந்த கேள்வி எங்கே அடிபடுது நீங்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட உடனே உங்க கட்சி நிர்வாகிகளை நீங்க வேணான்னு தூக்கி எறிஞ்சு வேணான்னு தர்ணா பண்ணதுல இருந்து அடிபட்டு போச்சு அடுத்து இங்க நீங்க எவ்வளோ பிரச்சனை இருக்கு நீங்க ஏன் இத கேக்குறீங்க சொன்ன நீங்க ஏன் இன்னைக்கு காடுவெட்டி குருவை தூக்கி கொண்டு வருகிறீர்கள் என்ன உங்க எல்லாருக்கும் பயம் இந்த கூட்டத்தில் காடுவெட்டி அவர்கள் குரு அவர்களின் பெயர்களை சொல்லுகிற போது ஆர்ப்பரித்த அந்த கூட்டம் உங்க பக்கத்துல திரும்பி பார்க்க பயம் இப்ப திருப்பி மீண்டும் பழிய போட பாக்குறீங்க காடுவெட்டி குரு அவர்களின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவருடைய மருத்துவத்திலும் ஒவ்வொரு பாதுகாப்பிலும் மருத்துவர் ஐயாவும் மருத்துவர் அன்புமணி ராமதாசும் எந்த அளவு நின்றார்கள் என்பதும் உங்க யாருக்கும் தெரியாது அவர் இல்லாமல் போனபோது உடைந்து சுக்குநூறாக உடைந்திருந்த மருத்துவர் ஐயாவை கேட்க முடியாமல் நாங்கள் தவித்தது எங்களுக்கும் மட்டும்தான் தெரியும் திமுக போற சின்ன சின்ன எலும்புகளுக்காக பன்னெண்டு பன்னெண்டாவுக்கு முடிச்ச பையங்க அவன் அன்புமணி என்ன சொல்றாரு எப்பா படிச்சுட்டு வா அப்புறம் அரசியலுக்கு வாங்கலாம் அதுதான் சொல்றாரு நீங்க நல்லவங்களா இருந்தா அவத்தான சொல்லி இருக்கணும் அவனை படிக்க வச்சிருக்கணுமா இல்லையா அன்னைக்கு அரசியல் வாழ்க்கையினால திருப்பி அவனை கொண்டு போய் வெறும் எலும்பு துண்டை வீசி பேச விட்டு இருக்கிறீங்க எங்க நாங்க அந்த குடும்பத்தினர்ல சிலரை குறை சொல்லக்கூடாது காடுவெட்டி குரு அவரின் மாவீரன் காடுவெட்டி குரு அவரின் குடும்பத்தினர் அதனால நாங்க குறை சொல்லக்கூட நாங்க மௌனம் காக்குறோம் நீங்க அவங்களை எலும்பு போட்டு வேலை வாங்கிட்டு இருக்கிறீங்க இது உலகமே அறியுதுங்க அதனாலதான் அவங்க என்ன பேசுனாலும் ஈடுபடல அடுத்து வேகமா சொல்லிட்டு போறீங்க பெண்களுக்காக நீங்க என்ன செய்து இருக்கிறீங்க நீங்க என்ன இப்படி கேட்டுட்டீங்க பெண்களை நீ என்ன மதிக்கிறாய் அப்படின்னு ஒரு மேல நீங்க கேட்கறீங்க பாட்டாளி மக்கள் கட்சியில மட்டும்தாங்க பொருளாளராக பயிலாவ திருத்தி ஒரு பெண்ணாக என்னை உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க நான் பெண்ணுங்கிறதுக்காக கொண்டு வரல தகுதி திறமை இருக்கிற பெண்கள் இந்த பொறுப்பை ஏற்க வேண்டும் என்று அதை முடிவு எண்ணா நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க கொண்டுங்கிறனால எல்லாத்தையும் சரி சனி சொல்லிட்டு போவோன்னு எதிர்பார்க்குறீங்களா நீங்க யாருன்னு எல்லாருக்கும் தெரியும் நீங்க எந்த மாதிரியான வாழ்க்கையில இருந்துட்டு இருக்கிறீங்கிறது எல்லாருக்கும் தெரியும் ஒரு பொதுப்பணியில வர்றவங்களுக்கு நீங்க தானங்க நாலு பொண்டாட்டிய வச்சிருக்கிறவரே கணவன் மனைவி துணைவின்னு பேச சட்டசபையில பேசி சிரிச்சு அதெல்லாம் சரின்னு சொல்லிட்டு போட முன்னாள் முதலமைச்சர் தன்னுடைய இளமை காலங்களில் ஓடி நியூஸ் ரீடரை கூட விடாம துரத்தி திரிந்த முன்னாள் முதலமைச்சர் எல்லாத்துக்கும் முன்னாடி நீங்க இருந்துகிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்து பெண்களுக்கு மதிப்பு தரலன்னு சொல்றீங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட என் தம்பி என்று அப்பாவு பேசுறாரு மதிப்பு கொடுக்கறத வருது நீங்க இதெல்லாம் பேசுறதுக்கான எந்த விதமான அருகதையும் எதுவுமே இல்லை அடுத்து வந்து கூட்டணிகளை பத்தி பேசுறீங்க பாஜகவோடு கூட்டணி பிறகு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வேண்டாம் சொன்னா நீங்க தமிழனை இலங்கை மண்ணில் குன்று புதித்த இந்த காங்கிரசோட கூட்டம் நீச்சு கொள்ள முடியும் காந்தி காலத்து காங்கிரஸ் காலத்து காங்கிரஸ் பொன்னம்மாள் காலத்து காங்கிரஸ் வேற இன்னைக்கு தமிழனை வாழ விடாமல் செய்த இன்றைக்கும் இலங்கை எங்கள் வசம் இல்ல தமிழனுக்கானதா இல்லாமல் போவதற்கு காரணமாயிருந்த இந்த காங்கிரஸ் ஏன் ஜீரோவுக்கு போச்சு ஏன் ஜீரோ லெவலுக்கு போச்சு காங்கிரஸ் காமராஜ பேர சொன்ன காந்தியின் பேர சொன்ன இந்த காங்கிரஸ் எங்க போச்சு அதுக்கு காரணம் இந்த வழி வழியாக வந்த குடும்பத்தை ஆக்கி தூக்கி அடித்தார்கள் மக்கள் இன்னைக்கு ராகுல் காந்தியோ ராஜீவ் காந்திக்கு பிறகு ராகுல் காந்தியோ பிரியங்காவையோ யாரும் தூக்கி பிடிக்கவோ தலைவராக பார்க்கறதுக்கோ இங்க தயாராக இல்லை அந்த இடத்துல வந்துட்டு நீங்க நீங்க பாஜக ஆதரிக்கிறீங்க பாஜக இங்க தேர்தல்ங்க நாடாளுமன்ற தேர்தல் பிரதமராக யார் வர வேண்டும் என்று நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினரை வைத்திருக்கிற திமுக கூட்டணி தமிழ்நாட்டுக்காக எதுவுமே நீட் தேர்வு கூட்டணியில இருந்து அதை செயல்படுத்தி முடிக்கணுமா எப்படி இருக்கு நியாயம் இன்னொன்னு இதையும் கொண்டு வருகிற ஸ்டெர்லைட்டையும் கொண்டு வருகிற பாஜக கையெழுத்து போட்டது யாரு மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டது யாரு திமுக பேசறதுக்கு துப்பு இல்லாம மதுரையில பெரிய போராட்ட மக்கள் ஒடுத்தப்பற இன்னைக்கு கைவிட்டிருக்கீங்க எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டு ஒப்புதல் கொடுத்துட்டு போறது யாரு ஸ்டெர்லைட் நெய்வேலியில ஒரு லட்சம் ஏக்கரை பரந்தூர் விமான நிலையத்தை பிஜேபி எடுக்குது பிஜேபி எடுக்குது சரி அதுக்கு ஒப்புதல் கொடுக்கறது இங்க இருந்து நீங்க தானே பாஜகவோட நாங்க கூட்டணியில இயக்கிறோம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணு ஜகத்ரச்சனுக்கு ஈடு ஈடு வந்தோடனே ஏன் டெல்லிக்கு ஓடுறாரு பாஜகவை பாக்க நான் கல்ல வரவா கேள்வி வர இன்னைக்கு எல்லாம் மாணவ பூரா பேரும் கையில வச்சிருக்காங்க கேள்விகளை கேட்பான் நீங்க அப்படியெல்லாம் தப்பிச்சு போயிட்டு முடியாது அடுத்து வந்து சும்மி அன்புமணி இருக்கிறதா ஐயாவின் வழியில் ஐயாவோட மகன்கிறதுக்காக கொள்ளைப்பத்தில் வந்தாரா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் சரிங்க உங்க உதயநிதி எது மணியா வந்தாரு வர சொல்லுங்க உதயநிதி அன்புமணி ராம அவரோட ஆனா நிக்கவே நாங்க அனுமதிக்க மாட்டோம் நின்னா ஒரு விஷயம் இந்த தமிழ்நாட்டின் ஆறுகளின் எண்ணிக்கை உங்களால் பேச முடியுமா நீர்வளத்துறை அமைச்சர் நீர்வளத்துறை அமைச்சர் அவரை சொல்ல சொல்லுங்க எத்தனை அணைகள் இருக்கிறது அந்த ஆறு எவ்வளவு டிஎம்ஜி தண்ணீரோடு ஓடுகிறது கடலில் எவ்வளவு டிஎம்சி தண்ணீர் கலக்கிறது எவ்வளவு டிஎம்சி தண்ணீர் இருந்தால் எங்கள் விவசாயிகளுக்கு சரியாக போகும் எவ்வளவு டிஎம்சி தண்ணீர் இருந்தால் எங்கள் ஏரிகள் நிரம்பும் எந்த தண்ணீரை நீங்க காவிரியோட என்ன மாதிரியான பேச்சுவார்த்தை நடத்தி வாங்கி கொள்ள முடியும் நின்னு ஏகப்பட்ட விஷயம் இருக்குது ஆனா இது எதையுமே செய்யாத கொல்லப்புறமாக வந்த உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகலாம் நடிக்க கூட தெரியாத ஒரு கூட செய்ய முடியாத உதயநிதி துணை முதலமைச்சர் நடக்குதுங்கிற தகவல் அவருக்கு தெரியல காசியில போய் விளையாட்டுத்துறையை சார்ந்தவங்க மாட்டிக்கிட்ட பிறகு காப்பாத்த போறீங்க அடிவாங்கன பிறகு சிறைக்கு போன பிறகு நீங்க ஓடுறீங்க என்ன மாதிரியான தாமலை வச்சிருக்கிறேன் என்ன யார் பாதுகாப்பை விளையாட்டு துறைக்கு கொடுக்குறீங்க ஏன் உங்களோட விளையாட்டு என்னவா இருக்கு யாரோ விரும்பிய கார்னேஷன் நடத்தி பழம் சம்பாதிப்பதாக இருக்காது இதுக்கு தான் உதயநிதி துணைமுகன் அமைச்சராரா என்ன கொல்லை புறப்பாக வந்ததாக நீங்கள் சொல்லுகிற மருத்துவம் அண்டுமணி ராமதாஸ் எத்தனை இட ஒதுக்கீடுகளை கொண்டு வந்து சேர்த்தார் மருத்துவ மாணவர்கள் இட கொண்டு வந்து சேர்க்க காரணமாக இருந்தார் ஆசாக்களை நியமித்தார் நீங்கள் கொல்லத்தரமாக வந்ததாக சொன்னார் அதே மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தான் இன்றைக்கு இந்தியா முழுக்க பேசுகின்ற நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை கொண்டு வந்தார் புகையை பழக்கத்தை கூடாது என்பதனை நிறுவனார் டெலிவரியான பிரசவ காலத்தில் பெண்களுக்கு அடிப்படை தேவைகளை மருத்துவமனையை கொடுப்பதற்கான உதவிகளை நீங்க யார் வேணாலும் ஸ்டிக்கர் ஓட்டிட்டு போங்க ஆனா தேசிய சுகாதார பாதுகாப்பு திட்டத்தின் அதை கொண்டு வந்தது அவர் தான் உணவு பாதுகாப்பை கொண்டு வந்தது அவர் தான் நீங்க ஒரு குடிய சிகரெட்டை ஹீரோ ஹோ செய்யணும் அப்படின்னு பிரமாண்டமா கண்டுபிடிச்சு பார்த்துட்டு இருந்த இளைஞர்கள் மத்தியில அது தவறு நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு என்று மீண்டும் மீண்டும் புத்திகளை ஏற வைக்கிற வேலையை நீங்க வியாபாரமாக்கிட்டீங்க பெரிய ராபியா பண்ணிடுறீங்க சாதாரணமா இன்னைக்கு பதினோரு வயசு நரம்புன பத்து வயசு நரம்புன எல்லாம் கொண்டு போய் எல்லாத்தையும் கூலிப்புறை கொண்டு போய் சேர்த்துட்டீங்க நீங்க பேசுனீங்க பெண்களுக்கு என்ன மரியாதை தானீங்கன்னு இவ்வளவு அன்புமணி இவ்வளவு விஷயத்தையும் ஒரே ஒரு வார்த்தை யார் இவர் எங்கிருந்து வந்தார் இவரை நீங்க தேர்ந்தெடுத்திருக்க பதிலாக இரண்டு லட்சம் மக்களை கூட்டிய மாக்கா ஸ்டாலினை நீங்கள் தேர்ந்தெடுத்திருந்தால் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி எத்தனை திட்டங்களை உங்களுக்காக நிறைவேற்றி தந்திருக்கும் அங்க யோசிக்கிறா விவசாயிகளுக்கு நிவாரணம் கூட பெற்றுத்தர முடியாத சூழலில் நீங்கள் உட்கார்ந்து கொண்டு வெள்ள வருது விவசாயிகள் நிவாரணம் கூட பெற்ற சூழலில் உட்கார்ந்து கொண்டு அந்த முதுக்க கள்ளத்தராய சாப்புகளை சந்தித்துக் கொண்டு எல்லா விஷயத்திலும் மீனவர்கள் நீங்க மயிலாடுதுறை மீனவர்களை பூரா இலங்கை தூக்கிட்டு போறான் ஒருத்தரையும் நீங்க மீட்டுட்டு வந்து தரல அவன் வந்து ஒரு நாள சில ரெண்டு நாள் கணக்கு வைக்கிறதுனால நீங்க கொண்டு வந்து சேர்க்கிறீங்க அவன் விரைவா விடுவிக்கிறான் நீங்க அதை நாங்கூட்டு வந்து கொண்டு வந்து சேர்க்கிறீங்க இன்றி வரைக்கும் இலங்கை அரசின் சட்டம் இந்திய மீனவனுக்கு எதிராக இருப்பதுங்கிறத சுட்டிக்காமத்து அதை மாத்துவதற்கு துல்லியும் யோசனை கூட இல்லாத உங்களை வைத்துக் கொண்டு நீங்கள் பேசுகிறீர்கள் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கொல்லைப்புறத்தில் வந்தார் என்று உங்கள் உதயநிதி பக்கம் கொஞ்சம் திரும்பி பாருங்கள் காங்கிரஸ் என்னவாக இருக்கிறது போகாஸ் ஊழலில் இருந்து காணாமல் போன தலைவர்களையும் தேடி எடுக்க பாருங்கள் குடும்பம் வழி வழியாக இருக்கிற பாமக செய்யவில்லை மருத்துவர் ஐயாவின் குடும்பம் அந்த அரசியல் ஐயா விரும்புகிற அரசியல் செயல்படுவதற்கு பின்னாடி இருந்து வேலை செய்வதற்கும் தயாராக இருக்கிறது தேவை வருகிற போது முன்வந்து வேலை செய்வதற்கும் தயாராக இருக்கிறது என்பதற்கு உதாரணம் தான் திருமுகு சௌமியான் அவர்களை அவர்கள் அல்ல திருமுகு சுதா அவர்களே உங்களை போல் மரியாதை குறைவாக ஏன் ஏன் அப்படின்னு நாங்கள் கேட்கறதுக்கு தயாரா இல்ல ஏன்னா நாங்கள் மருத்துவர் ஐயாவின் வளர்ப்புகள் போராள குணத்தோடும் கௌரவத்தோடும் மரியாதையோடும் எதிராளியை நடத்துகின்ற கண்ணியத்தை மருத்துவரை அவர்கள் தந்திருக்கிறார் எனவே நீங்கள் யாரோ ஒருவர் எங்கிருந்தோ வந்தவர் என்பதனை மீண்டும் மீண்டும் உங்கள் கண்ணியம் இல்லாத வார்த்தைகள் மூலம் என்ன சொல்றது அனுபவம் இல்லாத வார்த்தைகள் மூலம் நிரூபித்து விட்டு போகாதீர்கள் மக்களுக்கான பணியை பாருங்கள் மக்கள் சொல்லட்டும் நீங்கள் இந்த என்று உங்க கட்சிக்காரங்களே வேணாம்னு சொல்லத தாண்டி மக்கள் சொல்லட்டும் வாக்களித்து வெற்றி பெற்றது வாக்கு பெற்று வெற்றி பெற்றது என்பது பணத்தின் உதவியில் வெற்றி அடைந்திருக்கிறீர்கள் என்பதை உங்கள் மனசாட்சி சொல்லும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றேன் நீங்கள் மரியாதை உரிமையில் பேசியதற்கு மருத்துவர் அன்புமே நிரவதரசர்கள் பேசுவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் வன்மையான கண்டனத்தை இந்த தருணத்தில் பதிவு செய்கிறேன் அதற்கான பதிலடியில் நீங்கள் மக்கள் உங்களுக்கு தருவார்கள்